வாகமண்ணில் ஹெலிகாப்டர் சவாரி துவங்கப்படுகிறது. வாகமன், தேக்கடி, மூணார் போன்ற சுற்றுலா மையங்களை லட்சியம் வைத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. பூமி சம்பந்தமான நடவடிக்கைகள் நடத்தப்பட்டு வருவதாக எம்எல்ஏ வாடூர் சோமன் கூறினார். உலக சுற்றுலா வரைபடத்தில் அனைவரையும் கவர்ந்து வரும் சுற்றுலா பகுதிதான் வாகமன். தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் வாகமனில் புதிய துவக்கமாக ஹெலிகாப்டர் சவாரி தொடங்கப்படுகிறது. வாகமனிலிருந்து தேக்கடி, மூணார் போன்ற இடங்களுக்கு சவாரி நடத்தப்படும். இதற்காக வாகமன் டிடிபிசி அட்வென்ச்சர் பார்க் நுழைவு பகுதியில் இடம் பார்த்து பரிசோதனைகள் நடத்தப்படுகிறது. பூமியின் பாகமாக உள்ள நடவடிக்கைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதை குறித்துள்ள ரிப்போர்ட் மாவட்ட ஆட்சியருக்கு முன்னதாக கொடுத்துள்ளதாகவும் பீரிமேட்டின் வளர்ச்சி வரலாற்றில் புதியதொரு மைல்கல்லாக இது மாறும் என்றும் எம்எல்ஏ வாடூர் சோமன் கூறினார்.
ഈ പുറകിലുള്ള സ്ഥലം അതിന് തികച്ചും അനുയോജ്യമാണ്. അത് സംബന്ധിച്ച റിപ്പോർട്ട് ജില്ലാ കളക്ടർക്ക് എത്രയും വേഗം സമർപ്പിക്കും. അതിൻ്റെ അടിസ്ഥാനത്തിൽ അനുമതി കിട്ടിയാൽ തേക്കടി, മൂന്നാർ, അതേപോലെ തന്നെ വാഗമൺ ഈ കേന്ദ്രങ്ങളെ ബന്ധിപ്പിച്ചുകൊണ്ടുള്ള ഹെലികോപ്റ്റർ സർവീസ് ഓപ്പറേറ്റ് ചെയ്യുവാൻ ചില സംഘടനകൾ മുന്നോട്ട് വന്നിട്ടുണ്ട്. അതിനുള്ള ഏർപ്പാടുകൾ നടന്നു വരുന്നു.
ഈ സ്വകാര്യ മേഖലയിലുള്ള കമ്പനികളാണോ ഇതിനകത്ത് ഇത്?
സ്വകാര്യ മേഖലയിലുള്ള കമ്പനികളാണ് വരുന്നത്.
ഇനിയിപ്പോൾ ഈ.
അവർക്ക് അവർ അവർ കേരളത്തിൽ ഇപ്പോൾ ഹെലി ക്യാബ് സർക്കാരിന് വേണ്ടി ഒരുക്കി കൊടുത്തിരിക്കുന്ന സ്ഥാപനമാണ്.
ஏவியேஷன் லைசன்ஸ் உள்ள தனியார் கம்பெனி தான் திட்டம் நடைமுறைப்படுத்துகிறது. பூமியின் பாகமாக உள்ள நடவடிக்கைகள் மட்டுமே மீதமுள்ளதாகவும் எம்எல்ஏ கூறினார். கயாக்கிங், பாராகிளைடிங், கிளாஸ் பிரிட்ஜ் போன்ற சுற்றுலா வாய்ப்புகள் வாகமனில் உள்ளது. இவை அனைத்தும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. அதனால் இந்த திட்டமும் வெற்றியடையும் என்றும் அதிகாரிகள் எதிர்பார்த்துள்ளனர். வாகமன் சுற்றுலா பகுதிக்கு இந்த திட்டம் புத்துணர்வாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனுடன் மாவட்டத்தில் முக்கிய சுற்றுலா மையங்களை ஒன்றிணைக்கக்கூடிய திட்டமாகவும் ஹெலிகாப்டர் திட்டம் மாறுகிறது. News bureau, Elappara.